கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம ரீசெண்டாக நிறைய போதனைகள் எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை நீங்கள் கடவுளாக கும்பிடுங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய பாடுகள், உங்களுக்கு தேவைகள் எல்லாமே வந்து சந்திக்கப்படும். நீங்கள் வந்து பணக்காரனாக மாறிடுவீங்க, கடவுள் உங்களுக்கு கார் கொடுப்பாரு, வீடு கொடுப்பாரு, நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுப்பாரு, நல்ல ஒரு வெல்த்தியான வாழ்க்கை நீங்கள் வாழலான்னு சொல்லி நிறைய இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் நம்ம காதில் விழுந்து கொண்டே இருக்கு. இதை கேட்கிற புதுசாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களும் பழைய கிறிஸ்தவர்கள் ரொம்ப நாளாக கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க. ஆனாலும் தேவனை வந்து ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் இல்லாத மக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆசையான வார்த்தைகளை கேட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் தேவனை தேடுவாங்க. எதுக்காகனா ஆசீர்வாதத்துக்காக மட்டும்தான் தேடுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். நம்ம ஆசீர்வாதத்துக்காக நம்ம இயேசு கிறிஸ்துவை தேடவே தேவையில்லைங்க. ஏன்னா வந்து இந்த உலகத்தார் மக்கள் நீங்கள் பாருங்களேன், எல்லாரும் நம்மளை விட ஆசீர்வாதமாக இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏன் இயேசு கிறிஸ்துவை தேடணும்னா, இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக தன் உயிரையே கொடுத்தாருங்க. எதற்காகனா நம்முடைய பாவங்களை எடுத்துட்டார். அந்த பாவங்கள் எதற்கு தடையாக இருந்ததுன்னா, நம்ம பிதாவோட சேர்றதுக்கு அது ஒரு பெரிய தடைக்கல்லாக மாறிடுச்சு. நம்ம சுயத்தால் கண்டிப்பாக நம்மளால் பிதா கிட்ட போகவே முடியாது. இயேசு கிறிஸ்து தான் வழி. அவர் மூலியமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து பிதா கிட்ட போக முடியும். அதற்காக தான் நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம தேடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள் கேட்டு அவங்க பின்னாடி போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்க கேட்டது கிடைக்கல, அவங்க நினைத்தது நடக்கலைன்னா என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பின்மாற்றத்துக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணங்கள் இந்த வசனங்கள் போதிக்கிறவங்க தான். அவங்களுக்கு வேதம் தெரியல, அப்படி இல்லைன்னா வந்து வேதத்துல தேவனை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னு அவங்க ஆராய்ந்து பார்க்கறது இல்லை. இல்லைன்னா என்னன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய மக்கள் தங்களுடைய வசனங்களை கேட்கணும், எங்களுக்கு வந்து காணிக்கைகள் வரணும், நான் இந்த மாதிரி ஒரு சுகர் கோட்டடா ஒரு சீனி தடவிய ஒரு வார்த்தைகள் பேசினா ஆட்டோமேட்டிக்காக நிறைய விசுவாசிகள் வருவாங்க, எனக்கு வந்து காணிக்கை வரும். இந்த காரணத்துக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து புதிய ஏற்பாடு காலத்திலேயே வந்து அப்படிதாங்க நடந்தது. ஏன்னா சீஷர்களும் அப்படிதான் இருந்தாங்க இல்லையா. சீஷர்கள் எதற்காக இயேசு கிறிஸ்து பின்னாடி போனாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருப்பார் இல்லையா, நீங்கள் வெறும் சாப்பாட்டுக்காக தான் என்ன தேடுறீங்கன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா எல்லா நேரம் சாப்பாடு கிடைச்சிருச்சு அவங்களுக்கு, தங்கறதுக்கு இடம் கிடைச்சிருச்சு, ட்ரெஸ் கிடைச்சிருச்சு, எல்லாமே இயேசு கிறிஸ்து அழகாக அந்த 3.5 வருஷம் பார்த்து கொண்டார். ஒன்ஸ் ஏசப்பாக சிலுவையில் அரைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் செதறி ஓடிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, அந்த விசுவாசம் இல்லை. ஏன்னா ஆவியானவர் கொடுக்கப்படலை இல்லை. ஆவியானவர் கொடுக்கப்பட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, தைரியமாக பிரசங்கம் பண்ணுறாங்க, நீங்கள் தான் ஏசப்பாவை கொன்னீங்க, அது நம்முடைய பாவங்களை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்துவை கொன்னது நீங்கள் தான் சொல்லி பகிரங்கமாக அவங்க பேசுகிறாங்க. ஏன்னா ஆவியானவர் வர்றாங்க. அன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒன்று கிடைக்கும்னு சொல்லி வந்தவங்க ஆவியானவர் வந்த உடனே கடவுள் வந்து என்னுடைய சொந்த ரட்சகராக அன்னைக்கு தான் ஏற்றுக்கொண்டு சீஷர்களாக மாறிக்கொண்டிருந்தாங்க. நம்மளும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த வந்து சுகர் கோட்டடான வார்த்தைகள் சொல்லி நம்ம நிறைய பேர் மதமாற்றம் தான் பண்ணி கொண்டிருக்கோங்க. நம்ம பண்ண வேண்டியது மத மாற்றம்.